ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்னுடைய மாலைக்கண் வணக்கம். சார், என்ன சார் புத்தம் புதுசா சொல்றீங்க? இதுதான் புதுசு கண்ணா, புதுசு. ஓகேவா? சரி, ஓகேம்மா. சமத்துங்களே, நம்ம வந்து கடந்த வகுப்பு தொடர்ச்சியா அடுத்த பாடம் உரைநடை உலகம், இயல் 1, பக்கம் 8. என்ன டாபிக்னா பேச்சு மொழியும் எழுத்து மொழியும்ன்ற பாடத்தை, உரைநடை பாடத்தை பார்க்க போறோம். நல்லா ஒண்ணு நல்லா கவனிங்க. நுழையும் முன், நுழையும் முன்னா இன்ட்ரோடக்ஷன். நம்ம பாடத்துல உள்ள நுழையறதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்களேன். தமிழ் மொழி பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழி. தமிழ் மொழி எப்படியா? ரொம்ப பழைய மொழியும் புதுசாவும் நிறைய ஸ்பெஷாலிட்டி கலந்த ஒரு லாங்குவேஜ். இது எப்படி இருக்குன்னா, பேச்சு மொழி, எழுத்து மொழி என்னும் இரு கூறுகளை கொண்டது. ரெண்டு கூறுகள், பேச்சு மொழி, எழுத்து மொழி, ரெண்டு கூறுகள் கொண்டது. கூறுகள்லாம் ஒரு என்ன சொல்லலாம்னா, நீங்க ஃப்ளோ சார்ட்ல ரெண்டா பிரிச்சுக்கிங்க அப்படின்னு வச்சுக்கிங்க. இவ்விரண்டு கூறுகளுக்கும் இடையே ஒற்றுமையும் உண்டு. இந்த இரண்டு கூறுகளுக்கும் நடுவுல ஒரு என்ன இருக்கு? ஒரு ஒற்றுமை கூட இருக்கு, வேற்றுமையும் உண்டு. ஒற்றுமையும் இருக்கு, வேற்றுமையும் இருக்கு. मिलाप भी है, विच्छिन्न का வேற்றுமை, अलग अलग तरीका भी है. பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகியவற்றின் நுட்பங்களை அறிவோம். பேச்சு மொழி, அதாவது பேசுற மொழி, அது தமிழ் மொழி லாங்குவேஜ். எழுத்து மொழி, அதாவது எழுதுறது எழுத்து மொழின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தா அதோடைய நுட்பங்கள் உள்ள துல்லியமாக இதுல பார்க்கலாம்னு சொல்லி நம்ம இந்த பாடத்தை எழுதியவர் சொல்லியிருக்காரு. நல்லா கவனிங்க. தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே மொழியாகும். மொழி, லாங்குவேஜ் எதுக்காக உருவாக்கப்பட்டது? இப்போ நான் பேசுறேன், मैं बात करतू, तुम्हें भी बात करते, நீங்களும் பேசுறீங்க. அந்த லாங்குவேஜ் எனக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். இதுக்காக தான் வந்து புரியணும், புரிஞ்சிக்கணும், அதுக்காக தான் லாங்குவேஜ் உருவாக்கப்பட்ட. அதுதான் சொல்றாங்க, நம்மளுடைய எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாத்தையும் வந்து மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு தான் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது. அது ஒருவர் கருத்தை மற்றவர்கள் அறிந்து செயல்பட உதவுகிறது. அது எதுக்கு செயல்படுதுன்னா, ஒருவருடைய கருத்து மற்றவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒருவர் கருத்து மற்றவங்களுக்கு புரியுது. ஃபார் எக்ஸாம்பிள், வா அந்த இடத்துல நம்ம மேல்விஷாரத்துல கத்துவாடியில இலவசமா எல்லாருக்கும் என்ன மொபைல் போன் தராங்க அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? இங்க இருக்க மாட்டீங்க, அடுத்த செகண்ட் அங்க இருப்பீங்க. எப்படி? மொழி, லாங்குவேஜ். நான் தமிழ்ல சொன்னேன், நீங்க தமிழ் தெரியும், புரிஞ்சுக்கிட்டீங்க, டைரக்டா அங்க போயிட்டீங்க. ஓகேவா? சரி. சோ நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த ஒருவர் மற்றவருக்கு கந்து, ஒருத்தருக்கு மற்றவங்களுக்கு தெரிஞ்சு செயல்பட உதவுகிறது. ஓகேவா? மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஒரு லாங்குவேஜ் ஜெனரேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. दादा का जमाना था बा, தாதாவுக்கு உருது பாத் கரே, அவங்களுக்கு தமிழும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பையன் அதே மாதிரி உருது நல்லா பேசும், என்ன பண்ணுவான்? தமிழே தெரிஞ்சுப்பான். அவனுக்கு பையன், அதாவது பேரன், அவனுக்கும் தமிழ் தெரியும், தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஜெனரேஷன் வாரியாக, ஓகேவா, தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மொழி இல்லையேல், லாங்குவேஜ் இல்லைன்னா மனித சமுதாயம், ஹியூமன் சொசைட்டி இன்று அடைந்திருக்கும் முன்னேற்றத்தை எட்டியிருக்க முடியாது. ஹியூமன் சொசைட்டி எப்படி இருக்கு இன்று? முன்னேற்றம், तरक्की होगो है. எப்படி? தமிழ் லாங்குவேஜ்ல தமிழ் மாணவன், தமிழ் மாணவி முதலிடத்தில் இடம் பெற்றுள்ளார் மாநிலத்தில், மாவட்டத்தில். ஆனா அதே இடத்துல இஸ்லாமிய பெண், அந்த மாதிரி இஸ்லாமிய ஆண் ஸ்கூல்ல முதலிடம், மாவட்டத்துல முதலிடம், மாநிலத்துல முதலிடம். எவ்வளவு அபூர்வம்! இதெல்லாம் வருமா? வரும் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி இதுதான் ரீசனா இருக்குது. அடுத்தது மொழியின் வடிவங்கள். சார், இப்ப லாங்குவேஜுக்கு ஷேப் இருக்கு சார். என்ன சார் இது? என்ன சார், ஸ்கொயரா, இல்ல ரெக்டாங்கிளா, இல்ல ட்ரையாங்கிளா, இல்ல சர்க்கிளா, இல்ல செமி சர்க்கிளா? ஓகேவா? இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வடிவங்கள்லாம் வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும். பேச்சு மொழி எது சொல்றாங்க? வாயினால் பேசப்பட்டு, मुंह से बात करको பிறரால் கேட்டு உணரப்படுகிறது. दूसरों सुनको समझ लेते, वो क्या? பேச்சு மொழி. இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை.
இப்படிப்பட்ட इस तरीका में बात करने का भी, सुनने का भी लैंग्वेज का first step, first stage. கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்பட்டது எழுத்து மொழியாகும். கண்ணால் கண்டு, आंखी से देख लेते, समझ लेते, समझ को क्या आते, बात करने आता नहीं, लिख लेते। வரி வடிவமாக எழுதப்பட்டு, வரி डिजाइन डिजाइन से चाइना का भाषा का देखेंगे पूरे, जांगरी जिलेबी, जिलेबी लड्डू, लड्डू जिलेबी, जांगरी जिलेबी, அந்த மாதிரி எழுத்து மொழியாகும். அது என்ன சொல்றாங்க? எழுதுறாங்க, பேசுறதுதான் இல்ல, எழுதுறது பார்த்தா புரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. மொழியின் இரண்டாம் நிலை. நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும், लिखने का भी, पढ़ने का भी लैंग्वेज में सेकंड स्टेज। நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது. सामने देखना नहीं से होते, वो वक्त इंफॉर्मेशन गैदर करना जब क्या, எழுத்து மொழி. इसे क्या best example? Message, SMS. My friend, please wait, I will come within 10 minutes on the ground. है ना? फ्रेंड को बोलते सो तोतो बोतो इंग्लिश में, रे बच्चे, तू रेडी रहे, उन्हें आपको सूरत में देखो, फोन से बात करा नहीं, ओके क्या? वो हालत में मैसेज, वो सेकंड स्टेज। ஒலி வடிவில் அமையும் பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. ஒலி வடிவில், ஒலி வடிவில்னா என்ன? ஒலியில ரெண்டு இருக்கு, பிரைட்னஸ், சவுண்ட். சவுண்ட் ஷேப்ல எழுத்து மொழி அது நீண்ட கால பயன்பாட்டிற்கு உதவுகிறது. ரொம்ப சவுண்ட்லயே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப காலம் இது பண்ணுவாங்க. உலகில் சில மொழிகள் பேச்சு மொழியாக மட்டுமே உள்ளன. இப்போ வேர்ல்ட்ல நிறைய லாங்குவேஜ், நிறைய சில லாங்குவேஜ் எப்படி இருக்கா, பேச்சு மொழியாக மட்டும்தான் இருக்காம். அது எழுதலாம் தெரியாது, சும்மா இப்ப எவிட, இம்ம எவிட, எவிட எவிட, அவ்விட. அதாவது அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ்னா எப்படின்னா, ஒரு பேசுறதுக்கு தான் இருக்கு, எழுத தெரியாது. ஓகேவா? சில மொழிகள் எழுத்து மொழியாக மட்டுமே உள்ளன. ஆனா சிலது எழுத்து மூலமா மெசேஜ்ல மட்டும்தான் தெரியும். ஆனால் தமிழ் மொழியில், ஆனா தமிழ் மொழி மட்டும் எப்படி தெரியுமா?
பேச்சு, எழுத்து ஆகிய இரண்டு வடிவங்களும் பயன்பாட்டில் உள்ளன. பேசினாலும் புரியும், பேசலாம், எழுத்துலயும் புரியும், எழுதலாம். ஓகேவா? பேச்சு மொழி, முதல்ல பேச்சு மொழியை பத்தி பேசுறேன் பாருங்க. சொல்றாங்க பாருங்க, மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி என்பர். லாங்குவேஜ் உடைய ஹார்ட் பீட், நமக்கு ஹார்ட் பீட் எப்படி முக்கியமோ அப்படி லாங்குவேஜுக்கு ஹார்ட் பீட் எதுன்னா மொழி, லாங்குவேஜ் தான். பேச்சு மொழி என்ன? பேச்சு மொழி என்பார். ஹார்ட் பீட் மாதிரி லாங்குவேஜ்ல எது ஹார்ட் பீட்னா பேசுற மொழி தான். பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். பேசுற மொழி எப்படின்னா உணர்வு, நம்மளுடைய என்ன சொல்ல வரோம் கிளீனா புரிய வைக்கிறோம். டேய், கை கூட லேட் ஆயா? சார், சார், அது है नहीं, அது है नहीं, घर में नहीं, घर में है नहीं, ஆ, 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 அவ்வளவுதான். என்ன ஏதோ சொல்ல வரான், சரி பயப்படுறான், உக்கார்றா டேய், வாடா உள்ள. ஓகேவா? பேச்சு மொழி. ஆனா வெளியில போனா சிங்கம் இல்ல, யானை மாதிரி பேசுவான். அப்படியே பெல் அடிச்சு கில் அடிச்சு போனா, ஓய் வாடா மச்சி, வாடா, வா, வாடா மச்சி, பஜ்ஜி சாப்பிடலாம், ஓய் ஓய் எல்லாம் போவான். எங்கடா இங்க இப்படி பேசுற? ஏ அவரு அப்படிதான்டா, எதனா அரைகுறையா சொல்லணும். அப்படி சாருக்கு அப்படி சொன்னா கம்முனு உட்காந்துக்கோன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஏன் லேட்டா வந்த, ஏன் ஹோம்ஒர்க் பண்ணல கேட்பாங்க. ஓகேவா? மொழி நடிப்புல அப்படியே வந்து ரிலாக்ஸேஷன் தர்றது. அப்படிலாம் தருவீங்களா? இனிமேல் உதப்பேன். பேசப்படும் சொற்கள் மட்டுமின்றி பேசுபவரின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியவையும் பேச்சு மொழியின் சிறப்புகள் கூறுகின்றன. அந்த பேசுறவனுடைய அந்த பேச்சு எப்படின்னா உடல் மொழி, அந்த ஜிசம் பத்தா லாங்குவேஜ் நீ ஒலிப்பதில் அவன் சொல்ற விதம் தயங்குறான் பாருங்க, அதுலயே ரெக்க காமிக்கிறான். சார் சும்மா ஒரு பிட்டு சார், நான் வந்துனே இருந்துச்சான், ஒரு நாய் குட்டி போட்டுச்சு, அது ஓரமா இருந்துச்சு, அது ஏதோ வண்டிக்காரன் ஏத்துற மாதிரி வந்தான், நான் அதை காப்பாத்தி விட்டு வெளியே போனேன். உண்மையா அப்படி பண்ணியாடா? நிஜமா பண்ணியாடா? இருக்காது, சும்மா ஒரு பண்டல். ஏன்னா சாருக்கு சுண்டல் தரீங்களோ இல்லையோ, ஆனா கொஞ்சம் ஒரு அப்பப்போ ஒரு பண்டல் விட்டா சார் கம்முன்னு ஆயிடுவாரு. கரெக்டா? ஓகே. பேச்சு மொழியின் சிறப்புகள் கூறும் இது ஆச்சு. பேச்சு மொழியில் பொருள் வேறுபாடு. பேசுற மொழியில அந்த மீனிங் டிஃப்ரெண்டா இருக்கும். ஓகேவா? எப்படி டிஃப்ரெண்டா இருக்கும்? டேய் சார் அப்படின்னு சொல்லுவான். அப்ப நான் சார் வரலையாடா? இல்ல வருவாராம். அடப்பாவி, சார் வருவாரத்துக்கு அந்த பாஷை எப்படி இருக்கு பாருங்க. சோ பேச்சு மொழியில் பொருள் வேறுபாடு, பேசப்படும் சூழலை பொறுத்து பேச்சு மொழியின் பொருள் வேறுபாடு. பொருள் வேறுபாடு எடுத்துக்காட்டாக குழந்தையை நல்லா கவனிங்க என்று கூறும்போது கவனி என்னும் சொல் பேணுதல் என்னும் பொருளை தருகிறது.
குழந்தைய நல்லா கவனிச்சுக்கம்மா, பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, அடம் பிடிக்கிறான், ஏன்னா ரொம்ப சேட்டை வந்துருச்சு, शरारत। हजरत, मेरा बच्चा घर में करता देखो शरारत, मंजे दिन पूरा हरारत च। हाँ? वहाँ घर में हरारत, यहाँ उस्ताद को बेकरार। क्या रे, इन आया ना, इन अब हरारत करेंगा की, शरारत करेंगा की, हाँ? நல்லா கவனிங்க செல்ல மாணவர்களே, அப்பா அம்மா கிட்டயும் நல்ல பேர் எடுக்கணும், வாத்தியார்கிட்டயும் நல்ல பேர் எடுக்கணும். ஆனா நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி, சில பேர் அப்படி இல்லை. என்ன, நான் அடிக்கடி சொல்வேன், அப்பா அம்மா மட்டும் உன்னை நல்லவங்கன்னு சொன்னா நீ நல்லவன் கிடையாது. ஊரார், உற்றவினர், உறவினர், சொந்தக்காரர், அசல்காரர், சொந்த நண்பர், எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், ஏன்னா மாமா பையன், அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு. சார் என்ன சார்? இல்ல, எல்லாரும் நல்லது, ஆனா மாமா பொண்ணு அத்தை பொண்ணு நல்லவங்க சொல்லக்கூடாது. அப்புறமா அது வேற விதம். ஓகேவா? நீங்களுக்கெல்லாம் எப்படி எல்லா விதத்திலையும் நீங்களாம் வந்து நல்ல பேர் எடுக்கணும். ஒரு பழைய பாட்டு ஒண்ணு இருக்கு, நல்ல பேரு வாங்க வேண்டும் பிள்ளைகளே. ஓகேவா? இது ஏன் அவர் எம்ஜிஆர் பாட்டுன்னு நினைக்கிறேன். நல்ல பேர் வாங்கணும். இவன் இப்படியா, யோபா இவன் வந்து உஷாராயிடுறான், ஏன்னா எதனா ஒன்று பண்ணிட்டு நம்ம பேரை வச்சிருவான். அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஓகேவா? சார், इन्हें झूठा सर, इन्हें मुंह खोले तो झूठ सर, इसका बात जाको तुम्हें सुनते ना सर, की सर, क्या सर तुम्हें मेरा बात सुनते नहीं ना सर, उसका बात सुनते ना सर, मेरा गाड़ी में जाको पंचर कर छोड़ा गया सर गाड़ी, क्या ஆணி வச்சு குத்திட்டான். என்னடா சொல்ற? कहाँ यार, बाहर जाओ देंगे। अब नहीं सर, वो गए साल नहीं, उसके अगले साल सर। जब कौन झूठा? हाँ? सर, मैं अभी बोल दूं, மெஞ்ச भरोसा करो। இவன் என்ன சொல்லுவான், அவன் அவன் சொல்லுவான், என்ன மஜா சார்? வாத்தியாருக்கு சரியா தெரியாது. அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்படின்னா என்ன? सच्चाई क्या कहते हो? आंख से देखने का भी झूठ, कान से सुनने का भी झूठ, सच्चाई क्या कहते हो? तलाश, ரிசர்ச் करो. ஓகேவா? நல்லா கவனிங்க சமத்துங்களே, அரட்டை அடிங்க, சேட்டை அடிங்க, விளையாடுங்க, ஏன்னா எல்லாம் பண்ணுங்க. ஆனா படிக்கிற நேரத்துல படிச்சிருங்க.
லாட்டரி டிக்கெட்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? லாட்டரி டிக்கெட்னா சும்மானா ஒரு 100 ரூபாய் 50 ரூபாய் கொடுத்து வாங்கிடுவாங்க ஒரு டிக்கெட்டு. அதுல பரிசு வருதான்னு பார்ப்பாங்க. வந்தா லாபம், இல்லைன்னா நஷ்டம். அது இப்போதைக்கு இல்லை லாட்டரி டிக்கெட். இது இருக்கு, ஒரு சில இடத்துல இருக்கு. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு தந்தாலும் வேஸ்டியா? உண்மை தானே? காவால என்ன, நல்லா கவனிங்க. காவா, காவானா கால்வாய். मोरी में, मोरी में, मोरी पूरा अच्छा धो को, अच्छा पाक कर डाल को, क्या मोरी में, उसमें से दूध, जरा दूध वाला डाला लिया वहां से, तो वो दूध उठा को पीने होगा क्या? पिएंगे क्या?
नहीं।
पाल, अम्मा पाल कर को बोल को दुकान वाला आको, कौन डिपो वाला आको देगा, नहीं तो आविन पाल जाको लेना। அதை விட்டுட்டு சார் என்ன சார் என்னென்னவோ சொல்றீங்க, புரியலையே சார் பால்னா. நான் சொல்றது நினைச்சுக்கோ. कावा कावा தான், कचरा कचरा। ओके क्या? तुम्हें कितना कचरा हटाएगा तो भी वो कचरा फिर भी आगो अटकेगा। அது கால்வாவுடைய தப்பு கிடையாது. நாம நினைச்சா அந்த காவால அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, டேய் கச்சரா போகக்கூடாது, பேப்பர் போடக்கூடாதுன்னா கிளீனா இருக்கும். ஸோ நான் இதை ஏன் ஒப்பிடுறேன்னாக்கா, கதை சொல்லி சொல்லி என்னது உங்களை ஒரு உற்சாகப்படுத்துறேன்னாக்கா, கவனிங்க, கால்வாய் என்ன காலை வாரிவிடும். கால்வாய் எப்படி காலை வாரிவிடும். ஓகேவா? டேய் இவன் நல்ல வாய்டா, இவன் நார்ற வாய்டான்னு சொல்லுவாங்க. நல்ல வாய் சார், இவன் अच्छा बात बोलाங்க சார், இவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜனா. இவன் நார வாய், இவன் அசிங்கமாவே சொல்லுவான். வேணாம், அதெல்லாம் நம்மளுக்கு என்னத்துக்கு? இப்ப எப்படி கால்வா என்னதான் இருந்தாலும் அப்படிதான் சொன்னல, அது கால்வாவுடைய இது. ஆனா உங்களை என்ன சொல்றேன்னா, பேரு புகழ் நல்லா பாருங்க, புகழ் சம்பாதிக்கிறது ரொம்ப நேரம். நீங்கெல்லாம் வந்து காவா மாதிரி இருந்து அத்தனை அவ்வளோ காவால 1 லிட்டர் இல்ல, 1000 லிட்டர் இல்ல, லட்சம் லிட்டர் பால் வந்தாலும் எவனும் அதுல எடுத்து குடிக்க மாட்டான். ஏன்னா அது கால்வாய் அசிங்கம். அந்த மாதிரி கெட்ட பேர் நீங்க எடுத்துட்டீங்கன்னா, शरारत, इससे मुझे बहुत बेकरार हरारत, ஆ? அப்படின்னு பேர் எடுத்துட்டீங்கன்னா நீங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவீங்க? உத்தாச் समझ जाओ, बड़े हो गए वो बात चांगा। சோர்பா திருடன், என்னைக்கோ ஒரு நாள் திருடன் திருடன் தான் திருடி இருப்பான். அவன் நல்லவன் சொல்லுவான், அவன் நல்லா இருப்பான், அவன் திருடி இருக்க மாட்டான். அங்க எங்கேயோ திருட்டு பொருள் எவனா எடுத்துட்டு இருப்பான். அப்ப என்ன சொல்ற, டேய் திருடன் யார் சார்? இவன் தான் சார், இவன். எல்லோரும் கும்பலா அவனா சொல்றீங்க, இவன் தான் சார், இவன் தான் சார். ஏன்? அவன் ஒரு காலத்துல திருடினான், ஓகேவா? அவன் என்னதான் நல்லவனா இருந்தாலும் சமுதாயம் அவனை நல்லா இருக்கிறதுக்கு விடுறது இல்லை. ஸோ நான் அப்படிலாம் வேணாம்னு சொல்றேன். நீங்கெல்லாம் செமத்துங்களே, நல்லா படிங்க, நல்லா வருவீங்க. ஓகேவா? வாழ்க்கையில நீங்கெல்லாம் பல பல சாதனைகள்லாம் புரிய வேண்டும். ஏன்னா டாட் வச்சிடுறது இந்த மாதிரி காவா மாதிரி, நீ கெட்ட பையன் சொல்லிட்டு நீ பெரியவன் நல்ல பையன் ஆனாலும் என்னைக்கனோ ஒரு நாள் உன் சிநேகிதன், தோழன், நண்பன் யாரோ பார்த்துட்டு நீ யார், நீ ஒரு பிச்சை கம்நாட்டிடா, நீ கஞ்ச பீஸ்னாரி, கஞ்ச பீஸ்னாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? உன்னை பத்தி அப்ப தெரியும். வேணாம். ஓகேவா? உங்களுக்கு திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா நினைச்சுக்கிங்க. ஆறாவதுல பகுத்தறிவு, காமன் சென்ஸ் நம்மளுக்கு இருக்கு, இருக்குதானே? எறும்புக்கு கூட அஞ்சறிவு தான். அது எவ்வளோ சேஃபா இருக்கு பாருங்க. நாம எவ்வளோ இருக்கணும். நல்லா பிள்ளைங்களே, செமத்துங்களே, நேரம் வந்து நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன். சரி, முடிச்சிடுறேன் பாடத்தை. கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் இல்லை, நிறையவே இருக்கு. ஸோ நான் என்ன பண்றேன், இந்த பக்கத்தோட 9ஆம் பக்கத்தோட முடிக்கிறேன். அடுத்த 10ஆம் பக்கம், 11ஆம் பக்கம் அடுத்த நாள் பார்க்கலாம். சரி, கவனிங்க. ஸோ பேச்சு மொழியும் பொருள் வேறுபாடு நான் சொல்லிட்டேன் இப்போ. அதாவது பேணுதல் என்னும் பொருளை தருகிறது. நில், கவனி, செல். இதுல எங்க டிராபிக் போலீஸ்ல மூணு விதமான லைட் இருக்கும். ரெட் கலர் நில், ஓகேவா? எல்லோ கலர் கவனி, செல்.